நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஹச்எப் கிராஸில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து தலையீத்து கிடாரி ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு இன்னைக்கு தாங்க கன்று ஈன்றிருக்குது. அதனால ரெடி கறவையில் இருக்குது அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருந்த ஹச்எப் கிராஸு தலையீத்து கிடாரி ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தாங்க கன்று ஈன்றிருக்குதுங்க. என்ன கண்ணுன்னா காளை கன்று தான் ஈன்றிருக்கு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே மாட்டுக்கு சரி கண்ணுக்கு சரி ரெண்டுக்கும் சொல்லி தவறலாம் எதுவும் சொல்லி சுத்தமான மாடுங்க. நல்லா கருங்காம்பல் நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப கம்மி விலையில கொண்ட மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி சைட்டு எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி என்ற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இல்லை கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த மாட்டை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுங்கனாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாடு, ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு ஏற்ற மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இதனோட விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்கங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.